Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் பார்க்க போகிறோம். நாம் இரவு நேரங்களில் நாம் செய்கிற ஒரு சிறிய தவறால் நமக்கு பெரிய அளவில் ஒரு பொருளாதார இழப்பு ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாம் பொதுவாக நம்ம கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுகளை வந்து கொட்டகையில் வச்சு நம்ம வளர்க்குறது உண்டு. பொதுவாக ஆடு வளர்ப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு செட்டாக பழகுன குட்டிகளாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து அதுகளை வந்து நம்ம கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஆடுகளை நம்ம கிடாக்களை வந்து கண்டிப்பாக கட்டி போட்டு தான் வளர்க்கணும். ஏன்னா ஒரு கிடா இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, 3-4 கிடா இருக்கும்போது ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடும். அதன் மூலமாக நமக்கு பொருளாதார இழப்பு ஏற்படும். அதனால் நம்ம கிடாய்களை கண்டிப்பாக கட்டித்தான் ஆகணும். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரே செட்டாக உள்ள ஆடுகளாக இருந்தால் அதுக ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடாது. அதுகளுக்குள்ளே சண்டை இல்லாமல் ஒன்றுக்கு ஒன்று விலகி போய்க்கிறோம். அதனால் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம வெளியிலேருந்து வேறு வேறு ஆடுகளை ஒன்றா சேர்க்கும்போது அதுக ஒன்றா செட் ஆகாது. பொதுவாக ஆடு வளர்ப்பில் நம்மளுடைய பண்ணையில் நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஆடுகள் எல்லாத்தையுமே கட்டி போட்டு தான் வளர்க்குறோம். ஏன்னா அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குட்டிக்கு ஒரு குட்டி பாயும்போது நமக்கு அபாசன் ஆகிறது, கரைக்குட்டி போடுறது, அந்த மாதிரி பிரச்சனை வருது. அதனால் நம்ம வந்து ஆடுகளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம கட்டி போட்டு தான் வளர்க்குறோம். அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுகளுக்கு தீவனங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம குட்டிகளுக்கு வந்து கிடாய்களுக்கு நம்ம இரவு நேரங்கள்லையோ பகல் வேளைகள்லையோ கயரில் வந்து தீவனம் கட்டி தான் நம்ம குட்டிகளை வளர்ப்போம். இதில் நம்ம வந்து பகல் வேளைகளில் வந்து நம்ம செய்யும்போது தீவனம் கட்டும்போது நம்ம வந்து கொட்டைகளில் இருப்போம், ஆடுகளை பார்த்துக்கிட்டு இருப்போம். அதனால் பிரச்சனை இல்லை. இரவு நேரங்களில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்கு போன பிறகு நம்ம கட்டின தீவனம் வந்து கீழே விழுந்துருச்சுன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் சுருக்கு இருக்கும். இது வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம அதை வந்து இருக்கும்போதே நைட்டு வந்து அதை ஃபுல்லாத்தையும் அந்த இதை சுருக்கை எடுத்து கயிறை லாக் பண்ணி வச்சிடணும். நாம் சப்போஸ் அதை அப்படி விட்டு போயிட்டோம்னா வெள்ளாட்டை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் சேட்டை பிடிச்ச இதாக தான் இருக்கும். கொஞ்சம் அதிகமாக சேட்டை பண்ணும் வெள்ளாடை பொறுத்த வரைக்கும். அதனால் அதுக வந்து ஒன்று காலை விடவோ இல்லை தலையை விடவோ உள்ளே விடும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா அது கழுத்தில் மாட்டிக்கிருச்சுன்னா அந்த ஆடை வந்து அது இறப்புக்கு வழிவகை செய்யும். பொதுவாக இரவு நேரங்களில் தான் இது அதிகமாக நடக்கும். ஏன்னா நம்ம வந்து பகல் வேளைகளில் பண்ணையில் தோட்டத்தில் ஏதாவது வேலை பார்த்துக்கிருப்போம். அப்படி ஏதாவது ஆனாலும் கூட அது சத்தத்தை கேட்டு நம்ம போய் டக்குன்னு போய் அதை கயத்தை அறுத்து விட்டோ இல்லை கயத்தை அவுத்தோ நம்ம ஆடுகளை சேவ் பண்ணிடலாம். ஆனால் இரவு நேரங்களில் நம்ம வந்து வீட்டில் தூங்கிட்டு இருப்போம், இல்லை கொஞ்சம் செட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி இருப்போம். அதனால் இரவு நேரங்களில் என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பண்ணையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இரவு நேரங்களில் ஆடுகள் தீவனம் தின்ன உடனே நம்ம அந்த தீவனத்தை வந்து தின்று முடிச்சிருச்சுன்னா கயத்தை வந்து நம்ம எடுத்து இப்படி லாக் பண்ணிடுவோம் அந்தந்த கயத்தை. அது போக பார்த்திங்கன்னா மிச்சம் தீவனம் இருந்துச்சுன்னா அதை வந்து காலுக்குள்ளே போட்டோம்னாலும் கூட நம்ம செட்டை வந்து நைட் நேரம் தான் க்ளீன் பண்ணுவோம். அதனால் புழுக்கைகள் அந்தளவுக்கு இருக்காது. செட்டு க்ளீனாக இருக்கும்போது நம்ம கீழக்குள்ளே காலுக்குள்ளே அவுத்து போட்டாலும் கூட நம்ம ஆடுகள் வந்து அதை வந்து கழிக்காமல் நல்ல முறையில் சாப்பிட்ரும். அதனால் எல்லோரும் பண்ணையில் ஒரு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இரவு நேரங்களில் அவங்க ஆடுகளுக்கு தீவனம் கட்டினீங்கன்னா அது கெட்டி கிடக்கிற ஆடு கிடாய்களுக்கு வந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கிடாய்களுக்கு வந்து ஒரு ஹைட்டில் நம்ம கட்டி போட்டிருப்போம், அதுக்கு மேலே அதுகளால் எவ்வி சாப்பிட முடியாது. அதனால் அதுக்கு தலையை மாட்டாத அளவுக்கு ஹைட் வச்சுக்கணும். ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து பேரலில் வந்து கட் பண்ண மாட்டோம் தீவனத்தை. அப்படியே நம்ம குட்டை நேப்பியர் தான் நம்ம ஃபுல்லாக ஆடுகளுக்கு போடுறோம். நம்ம கொண்டாந்து கட்டோட உழைச்சி அதில் போட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஆடுக கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். ஆனால் இந்த கட்டி விட்ற ஆடுகளை வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம நிற்கும் போதே தின்று முடிச்சிருச்சுன்னா பேலன்ஸ் இருக்கிற தீவனங்களை கீழே அவுத்து போட்டால் தின்றும். கயிறுகளை மேலே ஏற்றி கட்டினோம்னாலே நமக்கு பொருளாதார இழப்புலேருந்து நம்ம பண்ணைகளை பாதுகாத்துக்கலாம். இதுக்கு முன்னால் நமக்கு இதே சம்பவம் ஒரு 2 வாட்டி நமக்கு நடந்திருக்கு. நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அலர்ட்டாக இரவு நேரங்களில் ஒன் டைம் வந்து நல்ல முறையில் கயிறுகளை ஏற்றி கட்டிருக்கோமா என்னன்னு சொல்லி செக் பண்ணிட்டு தான் நம்ம வீட்டுக்கு போகிறது. இல்லாத பட்சத்தில் நம்ம அதில் அலட்சியமாக இருந்தோம்னா அது நமக்கு பண்ணையில் வந்து பொருளாதார ரீதியாக நமக்கு பெரிய அளவில் இழப்பை சந்திக்க நேரிடும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.